கும்மிடிப்பூண்டி அருகே வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகளை அகற்றும் பணியில் இறங்கியிருக்கிறார்கள் அதிகாரிகள். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேல்பாக்கம் கிராம மக்கள் அங்கு திரண்டிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாமிநாதன் வழங்கிட்டு கேட்கலாம். சாமிநாதன், அந்த பகுதியில் எவ்வளவு வீடுகளை வந்து அகற்றிருக்கிறார்கள், இதற்கு அந்த பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க சாமிநாதன்.
வணக்கம் மேடம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஈகோர்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்டது மேல்பாக்கம் கிராமம். இங்கு வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் சுமார் நாற்பது தளம் போட்ட வீடுகள், கோவில்கள், பால்வாடி கட்டிடம் ஆகியவை கட்டப்பட்டுள்ளது. ஐந்து தலைமுறையாக வசித்து வரும் இந்த குடும்பத்தினருக்கு குடும்ப அட்டை, மின் இணைப்பு ஆகியவை வழங்கப்பட்டு வீட்டு வரியும் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வனத்துறை சொந்தமான ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற வேண்டும் என நீதிமன்ற உத்தரவின்படி குறிப்பிட்ட வீடுகளில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு இன்று அதற்கான நடவடிக்கையை வருவாய்த்துறையினர் மேற்கொண்டனர். கும்மிடிப்பூண்டி தாசில்தார் தலைமையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார், மின்துறை அதிகாரிகள் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்தில் வந்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சம்பவ இடத்தில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பல ஆண்டுகளாக வசித்து வருபவர்களுக்கு அந்த இடத்தை சொந்தமாக்க வேண்டும் அல்லது தங்களுக்கு ஒரு மாத கால அவகாசம் கேட்டும் அப்பகுதியில் வசித்து வரும் மக்கள் வழக்கறிஞருடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பரபரப்பு நிலவி வருகிறது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவரிடம் கம்யூனிஸ்ட், பாமக உட்பட பல்வேறு கட்சிகள் சார்பாக அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் குறிப்பிட்ட கால அவகாசம், அதாவது பன்னெண்டு மணி வரை நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதால் அப்பகுதியில் பரபரப்பும் பதட்டமும் நீடித்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.